ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக நடந்த மிகப்பெரிய கொள்ளை சம்பவம். scotland ல இருந்து லண்டன் போகிற ட்ரெயினை கடத்தி அதில் இருந்த பொருட்களை கொள்ளடிச்சிருக்காங்க. எதுக்காக ட்ரெயினை கடத்தினாங்க, ட்ரெயினில் அப்படி என்ன இருந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆகஸ்ட் ஏழு மாலை ஆறு ஐம்பது மணிக்கு Scotland Glasgow central railway ஸ்டேஷன்லேருந்து லண்டனில் இருக்கிற யூஸ்டன் ஸ்டேஷனுக்கு ராயல் ட்ரெயின் புறப்பட தயாராகுது. இந்த royal train travelling post office ட்ரெயினும் சொல்லலாம். அதாவது கிளாஸ்கோ டு யூஸ்டன் இந்த ஸ்டேஷனுக்கு இடையில இருக்கிற மற்ற பகுதிகளுக்கு சேர வேண்டிய போஸ்ட் லெட்டர்ஸு, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ், பணம் இதெல்லாம் அந்தந்த ஸ்டேஷனில் டெலிவரி செய்யப்படும். நார்மலாக இந்த ட்ரெயினில் மூணு லட்சம் யூரோ பணம் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் scotland இல் ஒரு வாரமாக ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. அதனால் நிறைய லெட்டர்ஸ் பணம் தேங்கிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆகஸ்ட் ஏழு அன்னைக்கு இருபதுலேருந்து முப்பது லட்சம் யூரோ பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மொத்தம் ட்ரெயினில் பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் இன்ஜினுக்கு பின்னாடி இருக்கிற ஹெச்விபி கம்பார்ட்மெண்ட், அதாவது ஹை வேல்யூ பேக்கேஜ் கம்பார்ட்மெண்ட்டில் பணம் லெட்டர்ஸை வச்சுருந்தாங்க. ஒரு அஞ்சு போஸ்ட் ஆஃபீஸர்ஸும் அதில் இருந்திருக்காங்க. மாலை ஆறு ஐம்பது மணிக்கு கிளம்புன ட்ரெயின் ஆகஸ்ட் எட்டு காலையில் நாலு முப்பது மணிக்கு ரீச் ஆகணும். ட்ரெயின் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்திருக்கு. காலையில் மூணு மணிக்கு லெட்பன் சீட்ஸ் கிராசிங்கில் ரெட் லைட் போடப்பட்டிருக்கு. பைலட்டுக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா இத்தனை வருஷத்தில் ஒரு தடவை கூட இங்கே சிக்னல் போட்டது இல்லை. அவர் ஃபயர்மேன் அனுப்பி ட்ராக்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்க சொல்கிறாரு. ஃபயர்மேன் போய் செக் பண்ணுறாரு. சிக்னல் பக்கத்தில் இருக்க டெலிஃபோன் மூலமாக பக்கத்து ஸ்டேஷனில் கால் செஞ்சு ஏதாவது ப்ராப்ளமான்னு கேட்கலாம்னு கால் பண்ணுறாரு. ஆனால் டெலிஃபோன் ஒயரெல்லாம் அறுந்திருக்கு. உடனே அவருக்கு ஏதோ தப்பாக இருக்குன்னு தோணுது. பைலட் கிட்ட சொல்ல போகிறாரு. அப்போ பின்னாடி அவரை யாரோ அடித்து மயக்கமடைய வைக்கிறாங்க. ட்ரெயினில் முகமூடி அணிஞ்ச பதினஞ்சு நபர்கள் ஏறி பைலட்டை அடித்து காயப்படுத்தி பின்னாடி கம்பார்ட்மெண்ட்ஸில் இருந்த அஞ்சு ஆஃபீஸர்ஸையும் அடித்து ஒரு அரை மணி நேரத்துக்கு யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இன்ஜின் பின்னாடி இருந்த கம்பார்ட்மெண்ட்ஸ் தவிர மற்ற கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு ட்ரெயினை கடத்திட்டு போகிறாங்க. பிரைட்கோ பிரிட்ஜில் ட்ரெயினை நிறுத்தி அங்கே ஏற்கனவே கொள்ளையர்கள் நிறுத்தி வச்ச அவங்க ட்ரக்கில் பண மூட்டைகளை ஏற்றுறாங்க. அரை மணி நேரத்தில் பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் போலீஸுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்து பார்க்கும்போது கொள்ளையர்கள் சம்மந்தமாக எந்த எவிடன்ஸும் இல்லை. அவங்க க்ளவுஸ் போட்டிருந்ததால் ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை, முகமூடி அணிஞ்சிருந்ததால் அவங்கள யாராலையும் பார்க்க முடியல. இந்த கொள்ளை சம்பவம் உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. போலீஸுக்கு இந்த கேஸ் சவாலாக இருந்தது. எப்படிப்பட்ட கிரிமினல்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கே தெரியாமல் எவிடன்ஸை விட்டுட்டு போவாங்க. அந்த கொள்ளையர்கள் சொன்ன வார்த்தை அரை மணி நேரத்துக்கு யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்ன வார்த்தையை வச்சு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கொள்ளை நடந்த இடத்துல இருந்து அரை மணி நேரம் தூரத்துல தான் கொள்ளையர்கள் இருக்கணும்னு கெஸ் பண்றாங்க. அதே நேரம் கொள்ளை நடந்த அந்த பிரிட்ஜில் இருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஃபார்ம் ஹவுஸ்க்கு நிறைய வண்டிங்க வந்து போறதா போலீஸுக்கு தகவல் வருது. உடனே போலீஸ் அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகும்போது அங்கே யாரும் இல்லை. ஆனால் பணம் இருந்த சாக்கு பைகள், கிச்சனில் சாப்பிட்டு வச்ச வேஸ்டேஜ், மோனோபாலி செஸ் போர்டு எல்லாம் இருந்திருக்கு. போலீஸ் கிச்சனில் மோனோபாலி செஸ் போர்டில் இருந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ட்ரெயின் கொள்ளையில் சம்மந்தப்பட்ட பழைய குற்றவாளிகள் லிஸ்ட் எடுக்கிறாங்க.
அப்போது ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் என்ற நபர் திருட்டு கேஸில் அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது தெரிய வந்தது. ப்ரூஸ் ரெனால்ட்ஸ்க்கு ஜெயிலில் ஒரு சில குற்றவாளிகளோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அடிக்கடி சின்ன திருட்டுக்கு ஜெயிலுக்கு வர்றது ப்ரூஸ் ரெனால்ட்ஸ்க்கு பிடிக்கல. நிறைய பணத்தை கொள்ளையடித்து லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு அவர் ஃப்ரெண்ட் பஸ்டர் எட்வர்ட்ஸோட சேர்ந்து பிளான் போடுறாரு. ஜெயிலில் பிரெயின் ஃபீல்டு எக்ஸ் மிலிட்ரி மேனோட பழக்கம் ஏற்படுது. அவர் மூலமாக ராயல் ட்ரெயினில் எக்ஸ் சீனியர் செக்யூரிட்டி ஆஃபீஸரோட கான்டாக்ட் கிடைக்குது. இந்த சீனியர் ஆஃபீஸர் மூலமாக எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க, எங்கே கொண்டு போவாங்க, எங்கேருந்து பணம் வரும்னு எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிறாங்க.
ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் ஒரு டீமை ரெடி பண்ணுறாரு.
அதில் பஸ்டர் எட்வர்ட்ஸ், இந்த சீனியர் ஆஃபீஸர், சவுத் கோஸ்ட் ரைடர்ஸ்ன்னு சொல்கிற Roger Corday, Tommy Wisbey, Bob Veitch, Jim Hussey இவங்க மூலமாக பதினஞ்சு நபர்களை ரெடி பண்ணுறாரு. அதில் எக்ஸ்கோ பைலட் ஒருத்தரையும் செலக்ட் பண்ணுறாங்க ட்ரெயினை கடத்திட்டு போக. கொள்ளை அடிக்கிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்குறாங்க. அங்கே இருந்து தான் எல்லா பிளானும் போடுறாங்க. பணத்தை கொள்ளையடித்து பதினஞ்சு பேரும் சரிசமமாக பங்கு போட்டுக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒயர்லெஸ் இருந்திருக்கு. அதன் மூலமாக போலீஸ் பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸையும் தீ வச்சு கொளுத்து ஆளை செட் பண்ணுறாங்க. இதுதான் இவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அந்த ஆளுங்க குடி போதையில் அதை செய்யாமல் விட்டுடுறாங்க. இந்த தடயங்களை வச்சு ஒரு வாரத்திலேயே ஒரு நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அடுத்தடுத்து பன்னெண்டு பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி ஃபஸ்ட்டு நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கு அட்வான்ஸ் பணத்தை ஃபுல்லாக பத்து ரூபா நோட்டாக கொடுத்ததா தகவல் வர, அந்த பத்து ரூபா நோட் சீரியல் நம்பரும் ட்ரெயினில் கொள்ளையடித்த பணத்தோட சீரியல் நம்பரும் ஒன்றா இருந்தது. அதை வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து ஃபார்ம் ஹவுஸுக்கு கொஞ்ச தூரத்தில் போலீஸ்க்கு ஒரு பேக் ஒன்று கிடச்சிருக்கு. அதில் பேக் வாங்கின ரிசிப்ட் இருந்திருக்கு. அதை வச்சு அடுத்த நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது போல் பதினஞ்சு பேரில் பன்னெண்டு பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கொள்ளை சம்பவத்துக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட ப்ரூஸ் ரெனால்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அரெஸ்ட் ஆகுறாரு.
அரெஸ்ட் ஆன அத்தனை பேரும் ஜெயிலில் தான் இருக்காங்களானா அதுதான் இல்லை, எல்லாரும் ஜெயிலில் இருந்து தப்பிச்சிட்டாங்க. இது போல் வேறு டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.